இன்று நாம் பண்டைய உலகின் மிக மர்மமான கண்டுபிடிப்புகளில் ஒன்றான antikythera இயந்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். antikythera இயந்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கிரீஸின் antikythera தீவுக்கு அருகே இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு கப்பலின் இடிபாடுகளில் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் பிரின்ஸ்டன் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த அறிவியல் ஆசிரியர் ஜாக் ஜேடி ஜோலா பிரைஸ் இந்த சாதனம் கிரகணங்கள் மற்றும் வானியல் நிலைகளை கூட கணிக்க பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்று கண்டறிந்தார். ஆனால் காலப்போக்கில் இதன் அதிநவீன தொழில்நுட்பம் வெளிவந்தபோது இது பண்டைய கிரேக்கர்களின் பொறியியல் திறனுக்கு ஒரு சான்றாக விளங்கியது. இந்த இயந்திரத்தில் காணப்படும் கியர்கள் மற்றும் வட்டுகள் சூரியன், சந்திரன் மற்றும் கிரகங்களின் இயக்கங்களை கணிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டிருந்தன. கிரகங்கள், சந்திரனின் பிறைகள் மற்றும் வானியல் சுழற்சிகள் போன்றவற்றை இது துல்லியமாக கணிக்க முடியும் என்று ஆரம்பகால ஆய்வுகள் தெரிவித்தன. முப்பதுக்கும் மேற்பட்ட வெண்கல கியர்கள் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்துள்ளன. இந்த சிக்கலான அமைப்பு அந்த கால கிரேக்கர்களின் கணித மற்றும் பொறியியல் அறிவின் ஆழத்தை பறைசாற்றுகிறது. ஆனால் இவ்வளவு அதிநவீன தொழில்நுட்பம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி சாத்தியமானது என்பது இன்று வரை ஒரு புதிராகவே உள்ளது. சமீபத்திய ஆண்டுகளில் மேம்பட்ட எக்ஸ்ரே ஸ்கேனிங் மற்றும் த்ரீ டி மாடலிங் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இந்த antikythera கணினி மீண்டும் விரிவாக ஆய்வு செய்யப்பட்டது. ஆனால் அதன் அனைத்து செயல்பாடுகளும் இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ளப்படவில்லை.